அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். திருமணம் நடக்குமா நடக்காதா? Marriage is possible or not? ஏன்னு கேட்குறோம்னா, இந்த காலத்தில் ஆண் பெண் இருவருக்குமே திருமணம்ங்கிறது ரொம்ப தடையாகிட்டே போயிட்டு. வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீடு இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் திருமணம் மட்டும் சரியான வகையில் அமைய மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னு குழப்பங்கள் நிறைய அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. கடைசியில் என்னாங்க, லேட்டாகி லேட்டாகி கடைசியில் கிடைச்ச பொண்ணு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகி போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம், எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும் அப்படின்னு கவனத்தில் கொள்ளணும். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். இப்போது திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், 7ஆம் பாவம். ஜாதகர் அப்படிங்கிறது 1ஆம் பாவம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் 6 8 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ராசியிலையும் 6 8 இருக்காங்க, அம்சத்துலேயும் 6 8 இருக்காங்க. சரி, லக்னாதிபதிக்கும் 7ஆம் அதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்கள் அவர்களும் ராசியிலையும் ஒருத்தர் ஒருத்தர் மறைஞ்சிட்டாங்க, அம்சத்துலேயும் மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா இது ஒரு பெருத்த பாதிப்பு. ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னா, ஒரு பாவம் நல்லா இருந்தால் தான் அந்த பாவத்துடைய விளைவுகள் தங்குதடை இல்லாமல் நடக்கும். இங்கே கலத்திர பாவம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 7ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, லக்னாதிபதிங்கிறது ஜாதகர், 7ஆம் அதிபதிங்கிறது அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர். அப்போ அந்த அவருடைய ஜாதகத்தில் ராசியிலையும் அம்சத்திலுமே லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் 6 8 இருக்காங்க அப்படின்னா அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பாவங்கள் கெடாமல் இருக்கணும். சரி, பாவங்கள் கெட்டு பாவாதிபதி கெட்டு போயிட்டாரு, இது இவ்வளோதான் முடிவா வேற இல்லையா அப்படின்னு கேட்டால், களத்திர காரகன் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் செவ்வாய். இந்த களத்திர காரகன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அந்த களத்திர காரகன் போய் லக்னத்துக்கு மறையாமல் இருந்து லக்னாதிபதிக்கு மறைஞ்சிட்டாருன்னா அதுவும் ஒரு பிரச்சனை. எந்த ஒரு கிரகமே லக்னத்துக்கு மறையலாம், ஆனால் லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதி தான் அனுபவிக்க போகிறவர். அப்போ லக்னத்துக்கு அப்படின்னா கிடைக்கும், லக்னாதிபதிக்கு மறைஞ்சால் அது கிடைச்சதை ஜாதகரால் பயன்படுத்த முடியாதுன்னு அர்த்தம். அப்போ திருமண வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அவருக்கு கல்யாணம் ஆகிறதுங்கிறது கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இது மட்டுமா சார், இது தவிர வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு திருமணத்துக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு பார்க்குறதுக்கு லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். ராசிலையும் பார்க்கணும், அம்சத்துலையும் பார்க்கணும், களத்திரக்காரகன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் மிகப்பெரிய பிரச்சனை.
அப்போ ஜாதகத்தில் கொடுப்பனைங்கிறது நல்லா இருந்தால் மட்டும்தான் தசாபுத்தி அந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். ஏழாம் இடத்தை பார்க்கின்ற கிரகம், ஏழாம் இடத்தில் இருக்கின்ற கிரகம், ஏழாம் இடத்தின் அதிபதியின் சாரத்தில் தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அப்போ 2 7 சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் கான்கிரீட்டாக திருமணம் நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு வந்து சனி தசாபுத்தியில் நடக்கும், சில பேர்த்துக்கு ராகு தசாபுத்தியில் நடக்கும். எந்த ஒரு அமைப்புமே வந்து ஜாதகத்தில் கொடுப்பனையில் இல்லாத நம்ம மேஜிக் பண்ணி கொண்டு வர முடியாது. அப்போ திருமணம் தடைபடுறதுக்கு அடிப்படையாக காரணம் என்ன? 1ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, களத்திரக்காரகன், இவர்கள்லாம் 3 பேரும் பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது டோட்டல் வேஸ்ட். அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வர்றதுங்கிறதே ரொம்ப ரேர். காரணம் என்னென்னா அத்தனை பெராமீட்டருமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போது இது என்ன பண்ணுறது, Marriage நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு வெக்ஸாகி போயிடுறது. என்ன இவ்வளோ காசு இருக்குது, வசதி இருக்குது, கார் இருக்குது, வீடு இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறோம், அப்பயே திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா எதுவுமே பருவத்தே பயிர் செய்ய அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சில தசாபதிகள் நல்லா இருக்கப்போ இவங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், ஒரு செட்டில் ஆகிட்டு பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்களா தள்ளி போகிறனால என்ன ஆகும், ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அப்படி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ராகு கேதுக்களால் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த ராகு கேதுக்கள் திருமணத்தை தள்ளி போடுமே தவிர, தாமதப்படுத்துமே தவிர நடக்காமல் பண்ணாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ராகு கேது தோஷம் இருக்குது, அதனால் திருமணம் நிறையா தள்ளி போகுது. அப்போ ராகு கேது தோஷம் பண்ணிட்டால் திருமணம் நடந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டால், ராகு கேது தோஷம் நீங்கள் சரி பண்ணினாலும் திருமணம் கூடி வர்றதுக்கு மற்ற விஷயங்கள் நல்லா இருக்கணும். அப்போ என்ன பண்ணும், ராகு கேதுகள் அவங்க தான் திருமணத்துக்கு மெயின் காரணம் அப்படின்னா திருமணத்தை தாமதமாக நடத்துறது அப்படிங்கிறது நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். உடனே பரிகாரம் பண்ணி உடனே திருமணம் பண்ண வச்சாலும் திருப்திகரமான மன வாழ்க்கை அமைவதில்லை. இதை காட்டிலும் களத்திர தோஷம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்ன களத்திர தோஷம் அப்படின்னா, களத்திர ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருக்கிறது, அப்படி இருந்தால் களத்திர தோஷம். அதுக்கடுத்து களத்திர ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பகை கிரகங்கள் இருந்தாலும் அது களத்திர தோஷம். களத்திர ஸ்தானாதிபதி 6, 8, 12 நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திரிசூன்யம், பாதகம் இதில் போனாலும் அது களத்திர தோஷம். அப்போது ஜாதகத்தில் திருமணத்தை தடை பண்ணுறதுக்கு களத்திர தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம்னு சொல்லப்படுகின்ற சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். இத்தனை விஷயங்களும் இருக்குது. இத்தனை விஷயங்களும் இருந்து 1 7 2 7 சுக்கிரன் களத்திரக்காரர் எல்லாமே கெட்டு போயிட்டா அந்த ஜாதகருக்கு திருமணம் எப்படி கூடி வரும்? அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் திருமணத்தை நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு மற்ற விஷயம் நம்ம பார்க்கணும். அதனால் திருமணம் தாமதப்பட்டால் திருமணமே நடக்காதான்னு யாரும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னன்னா, நம்ம மக்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனக்கு அப்படியேப்பட்ட பொண்ணு வேணும், இப்படியேப்பட்ட பொண்ணு வேணும் அப்படிங்கிற எக்ஸாகரேஷன் பண்ணி பார்க்குறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது.
குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு மனைவி, ஒரு வாழ்க்கை துணை நமக்கு தேவை, அவ்வளோதான். நம்ம சினிமா நடிக்க வைக்க போகல. அப்போ எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே எல்லா விஷயங்களும் நடக்கும். நம்ம மக்கள் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கவும் மாட்டாங்க. அப்போது ஒரு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு பார்க்குறதுக்கு ஜாதகத்தையே நம்ம பார்த்துக்கிறது காட்டிலுமே, ஜாதக ரீதியாக இத்தனை தடைகள் இருந்தாலும் தனி மனித வாழ்க்கையிலும் சில விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணால் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் வெக்ஸ் ஆகாதீங்க. Marriages possible or not, நடக்குமா நடக்காதாலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து திருமணம் நடத்தி வைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. எனவே யாரும் கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்து அதில் எந்த வகையில் திருமணம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளுடைய எதிர்பார்ப்புகளையும் குறைத்து கொண்டால் நிச்சயமாக திருமணம் என்பது நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுகிறேன். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் உங்களுக்கு உண்டான பலனை தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.